ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அடுப்பு ஸ்லோலேயே வச்சு செய்யுங்க. இது நல்லா இது பண்ணிடுங்க. இது நல்லா வறுக்கட்டும். நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, மொறு மொறுன்னு. ரொம்ப வேண்டாம், லைட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் வந்து நான் பட்டை போட்டுக்கிறேன். ஒரு நாலு ஏலக்காய், சாரி லவங்கம் ஒரு மூணு ஏலக்காய், மூணு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, இஞ்சி ஒரு மூணு துண்டு. இதை நல்லா வறுத்துக்கலாம். அதனால் கம்மியாகவே வச்சு வறுத்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்து நான் கசகசாவும் முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் பட்டர் சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கிண்டி விடுங்க. இதுலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்து வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டோம், நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது ரெடி ஆகிடுச்சி. இதில் நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. நான் அந்த பக்கம் வந்து சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.